ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, என்னோடய வீட்டில் நான் பண்ண சிம்பிளான ஆடிப்பூர வழிபாடு தான் வந்து பார்க்க போகிறோம். எனக்கு வந்து இந்த ஆடிப்பூரம் வந்து ரொம்ப ஸ்பெஷலான நாள். ஏன்னு கேட்டிங்கன்னா, அன்றைக்கி தான் வந்து எனக்கு வந்து வளைகாப்பு நடந்துச்சு. அதாவது ஆடி மாதம் கரெக்டாக ஏழாவது மாதம் வந்து ஆடி போகிற தன்னைக்கு தான் எனக்கு வந்து வளைகாப்பு. எனக்கு பொண்ணு பிறந்ததுனால நினச்சிக்க பரவாயில்ல, அந்த அம்மனே வந்து பிறந்துட்டாங்க போல் அப்படின்னு. பட் எக்ஸ்பெக்ட் பண்ணது என்னமோ பையனுக்கு தான், ஆனால் பிறந்தது என்னமோ பொண்ணு தான். பட் ஆனாலும் இன்றைக்கி அந்த பொண்ணு தான் எங்களுக்கு ரொம்ப ஓவியமாகவும் காவியமாகவும் தெரிகிறா. இந்த மாதிரி வந்து ஒரு மனை எடுத்துக்கிறேன். அதில் வந்து கோலம் போட்டு வச்சுக்கிறேன். நீங்கள் இந்த மனைக்கு மேலே வந்து சிவப்பு துணி இருந்தால் கூட அதை வந்து விரிச்சிக்கலாம். நம்ம வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு பெண் தெய்வம், அதாவது பார்வதி, அப்படி இல்லை லக்ஷ்மி, மீனாட்சி அம்மன், காமாட்சி அம்மன், அந்த மாதிரி நம்ம எந்த உருவப்படம் வச்சு வழிபடுறோமோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு கடவுள் எடுத்துக்கலாம். இல்லை சிலைகள் வச்சுருந்தீங்கனாலும் நீங்கள் வந்து அந்த சிலைகளையுமே எடுத்துக்கலாம். நான் வந்து லக்ஷ்மிக்கு தான் பண்ணுவோன்னு நினச்சேன். பட் அப்புறமா என் மனசு என்ன செஞ்சுன்னா, நம்ம எப்படி வரலட்சுமி நோன்பு எடுப்போம், அப்போ வந்து லக்ஷ்மிக்கு தான் பூஜை பண்ண போகிறோம். அதனால நம்ம இந்த தடவை வந்து கொஞ்சம் மாறுதலாக வந்து மாரியம்மனுக்கு பண்ணுவோம் அப்படின்னு. அதுவும் எங்கள் ஊர் புன்னைநல்லூர் மாரியம்மன் வந்து ரொம்பவே ஸ்பெஷல். தஞ்சாவூரில் உள்ளவங்களுக்கு வந்து தெரியும் இந்த கோயில் வந்து இங்கே எவ்வளோ ஃபேமஸ் அப்படின்னு. அதனால இன்றைக்கி என்னமோ எனக்கு அவங்களுக்கு தான் வளையல் போட்டு பார்க்கணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதனால் படத்தை எடுத்து நல்லா தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சுட்டு நான் வந்து இந்த சிவப்பு கலரும் அப்புறம் வந்து இந்த லெமன் கலர் வளையலும் வந்து மாலை கட்டிட்டேன். ரெண்டுமே வந்து த ஒன்று ஒன்றா எடுத்து தனித்தனியாக அழகாக மாலை கட்டி போட்டப்போ ரொம்ப அப்படியே அம்மன் பார்க்கவே ரொம்ப அம்சமாக இருந்தாங்க. என்கிட்ட இருக்கிறதெல்லாம் குட்டி குட்டி விக்கிரகம் தான். அதுக்கு போடணும்னா அந்த சிட்டி காஜல் தான் வாங்கணும். பட் இங்கே நானும் தேடி தேடி பார்த்தேன் நேற்று, எங்கேயுமே வந்து அந்த சிட்டி காஜல் கிடைக்காதனால நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற வளையலே வாங்கிட்டு வந்துட்டு இதையே வந்து மாலை கட்டிக்கிட்டேன். இன்றைக்கி வந்து மல்லிப்பூ தான் வந்து அம்மாவுக்கு வந்து சாத்தியிருந்தேன். அதோடய சேர்த்து என்னோடய பூஜை அறையில் ஏற்றுற துணை விளக்கை கொண்டு வந்து அது சைடில் வச்சு ஏற்றிக்கிட்டேன். ஏன்னா என்னோடய குத்து விளக்கு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுனால அது ரொம்ப செட் ஆக மாட்டேங்குது. அப்படிங்கிறதுனால இப்போல்லாம் ரெண்டு சைடு ஏற்றுறதுக்கு வந்து இந்த விளக்கே வந்து நான் நான் வந்து பயன்படுத்திக்கிறேன். ஆடிப்பூரத்தில் வந்து நம்ம கோயிலுங்களை வளையல் வாங்கி கொடுத்தோம்னா வந்து செல்வம் பெருகும். அது மட்டும் இல்லாமல் வந்து குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். கல்யாணம் நடக்காதவங்களுக்கெல்லாம் கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிறது வந்து ஐதீகம். நான் எனக்கு வந்து எப்பொழுதுமே ஆடி போகிறதுக்கு வந்து கோயிலுக்கு போகிறதுக்கான வாய்ப்பே வந்து கிடைக்காது. அதனால் முடிஞ்ச அளவு நான் வந்து வீட்டிலே வந்து என் எனக்கு என்ன கடவுளுக்கு அன்றைக்கி அலங்காரம் பண்ணி வளைகாப்பு பண்ணி பார்க்கணுன்னு நினைக்கிறேனோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக அன்றைக்கி வந்து பண்ணி பார்த்துருவேன். என்னமோ இன்றைக்கி வந்து எனக்கு மாரியம்மனுக்கு தான் வந்து வளைகாப்பு பண்ணி பார்க்கணும் அப்படின்னு வந்து தோணுச்சு. நம்ம அம்மன் வந்து நித்திய கல்யாணி அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு வந்து பிள்ளை பேர் வளைகாப்பு இதெல்லாம் எதுவுமே கிடையாது. அதனால தான் ஆடி மாதத்தில் வரக்கூடிய பூர நட்சத்திரத்தில் வந்து நம்ம வந்து அம்மனுக்கு வந்து வளைகாப்பு பண்ணி வந்து பார்க்குறோம். நம்ம வந்து கோயிலுக்கு வந்து வளையல் வாங்கி கொடுக்கலாம். அந்த வளையலை வந்து பிரசாதமாக கொடுக்கும்போது நம்ம வாங்கி போட்டுக்கும் போது நம்மளுக்கு வந்து ஒரு நல்லது நடக்கும் அப்படிங்கிறது வந்து ஒரு நம்பிக்கை. குழந்தை இல்லாதவங்க வந்து மோஸ்ட்லி ஆடிப்பூரத்தன்னைக்கு அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்து அங்கே நடக்கிற பூஜை எல்லாத்துலேயுமே வந்து கலந்துக்குவாங்க. அவங்களுக்கு அடுத்த வருஷமே பிள்ளை பேர் கிடைக்கும் அப்படிங்கிறதுமே வந்து ஐதீகம். கல்யாணம் ஆகாதவங்களுக்குமே அப்படி தான். இதை வந்து நம்ம சிம்பிளாக ரொம்ப வீட்லேயுமே வந்து செஞ்சுக்கலாம். எனக்கு கோயிலுக்கு போகலாம் டைம் இல்லை அப்படிங்கிறவங்க முத நாளே இந்த வளையல் எல்லாமே கோர்த்து எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு அன்னைக்கு எந்த கடவுளுக்கு வந்து வளைகாப்பு உங்களுக்கு பண்ணி பார்க்கணுன்னு தோணுதோ அவங்களுக்கு வந்து நீங்கள் பண்ணி பார்க்கலாம். இதே மாதிரி இது ரொம்ப சிம்பிளான பூஜை வந்து நான் பண்ணியிருந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் வந்து வீட்டில் வந்து என் ஏன் எனக்கு என்னால் என்ன பிரசாதம் செஞ்சால் எங்கள் வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டீங்க, அது வேஸ்ட்டாக போகுது அப்படிங்கிறதுனால பழம் வச்சே இப்போலாம் வந்து சாமி கும்பிட்டுக்கிறது. என்கிட்ட என்னென்ன பழங்கள் இருக்கோ அது எல்லாமே வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து அம்மனுக்கு வந்து தீபதூப ஆரத்தி காமிச்சு வந்து நான் வந்து என்னோடய ஆடிப்பூர வழிபாடை வந்து செஞ்சுக்கிட்டேன். எப்பொழுதுமே வருஷம் வருஷம் வந்து இப்படி சிம்பிளாக தான் செஞ்சுக்குவேன். பட் ஆனால் எனக்கு வந்து மனசு வந்து ரொம்ப நிறைவாக அண்ட் சந்தோஷமாகவுமே இருக்கும். முடிஞ்சால் கோயிலுக்கு போவோம். பட் ரெண்டு வருஷமாக என்னால் ஏன்னே தெரியல கோயிலுக்கு போக முடியல. இந்த வளையலை வந்து ஒரு மூணு நாள் நான் அம்மன் படத்துக்கே அழகாக போட்டு வச்சுருவேன். ஏன்னா அழகாக இருக்கிறதுனால கலட்ட மனசு வராது. மூணு நாள் கழித்து இதில் இருக்கிற வளையல் எல்லாத்தையுமே வந்து பிரித்து எனக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே வந்து ஒரு ரெண்டு ரெண்டு வளையல் அப்படியே வந்து கொடுத்துறேன். அப்புறம் இன்றைக்கி யாருக்காவது நீங்கள் வளையல் வாங்கி கொடுக்கலாம், மஞ்சள் குங்குமம் வச்சு கொடுக்கலாம் வீட்டுக்கு வர சுமங்கலிக்கு. அது வந்து இன்னுமே வந்து பாக்கியசாலியாக நீங்கள் வந்து கருதலாம். இந்த ஆடிப்பூர நன்னாளில் தான் வந்து ஆண்டாள் வந்து அவதரித்ததாகவும் கூறப்படுகிறது. அதனால ஆண்டாளோட சொந்த ஊரான ஸ்ரீவில்லிபுத்தூரில் ரொம்பவே விசேஷமாக இருக்கும் இந்த ஆடிப்பூரம். இங்கே தஞ்சாவூர்லேயுமே எல்லா அம்மன் கோயில்களுமே ரொம்ப ஆடிப்பூரம் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இங்கே வல்லம் ஏகோரி அம்மன் கோயில் இன்னுமே இந்த ஆடிப்பூரம் வந்து விசேஷமாக இருக்கும். நீங்கள் வந்து இப்போ தான் என்னோடய வீடியோஸ் வந்து புதுசாக பார்க்குறீங்க, உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா மட்டும். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் கீப் வாட்சிங். பாய்.